நாட்டின் தனிநபருக்கு இருக்கின்ற உரிமைகளுக்கு அமைவாக சட்டத்தினை மதித்து இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது அரச பேருந்து ஒன்றை பெறுவதற்காக, அதாவது அதனுடைய சேவையினை தொடர்ச்சியாகவும் சீராகவும் பெறுவதற்காக நாங்கள் இன்று இந்த நடுத்தெருவில் என்று இந்த வெயிலில் போராடி கொண்டிருக்கின்றோம்.
காட்டுங்க. என்ன பிரச்சனைக்கா வந்தீங்க?
குறிப்பாக இந்த பேருந்தானது மட்டக்களப்பு டிப்போவிலிருந்து முப்பத்தி ஏழாம் கிராமம், பாலைவட்டை கிராமம், முப்பத்தி ஐந்தாம் கிராமம், முப்பத்தி எட்டாம் கிராமம் போன்ற கிராமங்களில் இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், பொதுமக்கள் அவர்களுடைய அன்றாட சேவையை நிறைவேற்றுவதற்கு வருகின்ற ஒரு பேருந்து வண்டியாகும்.
பஸ் வராத பிரச்சனையா? காட்டுங்க.
கடந்த எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முன்பு டிசிசி மீட்டிங் முன்பு இது தொடர்பான குறைகளை மக்கள் எங்களிடம் தெரிவித்து கிராமத்தின் தலைவர் ரீதியில் என்னை கடந்த இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் நடந்த டிசி மீட்டிங் அனுப்பியிருந்தார்கள். நான் அங்கே வந்து
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன என்ன பிரச்சனையா வந்தீங்க?
எங்களுக்கு பஸ்ஸு தான் பிரச்சனை. பள்ளி பிள்ளையெல்லாம் கிலோ கணக்குகள்
இந்த பேருந்து வண்டியை பாவிக்கின்ற
ஆ
ஒரு போக்குவரத்துக்கு பஸ் இல்லாமல் கஷ்ட நிலைமையில் இருக்கிறாங்க.
கிராமங்களில் இருக்கின்ற மக்கள், மாணவர்கள் படுகின்ற துயரங்கள்
ஓ
பள்ளி பிள்ளைகள் பள்ளி பிள்ளையெல்லாம் ஒரு கிழமுடி பள்ளி இல்லை,
போன்றவற்றை நான் வெளிப்படுத்த
பள்ளி இல்லைண்ணே.
எல்லாம் பிள்ளையும் அப்படி அப்படியே இருக்கிற இல்லை. இன்னைக்கு வந்து இப்போ ஒரு கிழமுடி பிள்ளைய பள்ளி இல்லை.
ஓ இது சம்மந்தமாக நீங்கள் வேறு யாருக்கும் அறிவிச்சினீங்களா?
அது அது ஓ
அறிவிச்சினீங்கண்ணே. அதுக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை.
எடுக்கல எடுக்கல.
அதில் இன்றைக்கு நீங்கள் டிஎஸ்எபிக்கு ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிங்கண்ணே.
ஓ.
அடையாளப்படுத்துகின்ற வெள்ளை வட்டி அந்த பாசிசவாதிகள்
ஐயா வணக்கம். ஐயா நிறைய சமூக வலைத்தளத்தில் உங்களை பார்த்திருக்கோம்.
வணக்கம், சொல்லுங்க.
இன்றைக்கு நீங்கள் இவிடத்தை வந்த நோக்கம் என்ன?
வந்த நோக்கம் என்னன்னா, எங்களை ஸ்கூல் பிள்ளைகள் அனைவரும் ஸ்கூலில் போய் படிக்கணும்.
ஓ
ஏன்னா நாங்களும் முந்தைய சமுதாயத்தில் வந்து நாங்கள் படிக்கலை.
ஓ
என்னென்னா எங்களுக்கு கல்வித்தரம் இல்லாத காரணத்தால் நாங்கள் பின்தாங்கி போயிருக்கிறோம்.
ஆமாம்.
என்னென்னா அதுக்காக நாங்கள் ஒரு பேருந்து ஒன்று மட்டக்களப்பு டிப்போ ஊடாக இங்கே எடுத்து தந்தவங்க.
ஓ
எடுத்து தந்தால் அதை வந்து இப்போ தடை பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற சேமன் வந்து மட்டக்களப்பு தவசாளர் வந்து இதை தடை பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னு தெரியலை.
ஓ
இப்போ ரெண்டு மூணு கிழமையாக பஸ் வரலை, என்னென்னு தெரியல.
ஓ
அதால் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு வர கடும் பற்றாக்குறையாக இருக்கு.
ஓ
அது ஒரு காரணம் ஒன்று. அடுத்தது நவகிரி நகரில் இருந்தது எங்களோட ஆடிஎஸ் தலைவர் டிஸ் மீட்டிங் வந்த தலைவரையும் தடை பண்ணியிருக்காங்க, வெளியேற்றப்பட்டிருக்காங்க.
ஓ என்ன காரணம் அது?
என்ன காரணம்னா, எதிர்வரும் காலத்தில் இனி நடக்க போகிற டிஸ் மீட்டிங்கில் எங்களோட தலைவரை உள்ளுக்கு அனுமதி வழங்க மாட்டோம்ட்டு அவமானப்படுத்திருக்காங்க.
ஓ ஓ
அந்த எங்களோட தலைவரை அவமானப்படுத்தினது வந்து எங்களோட கிராமத்தை அவமானப்படுத்தின மாதிரி தான் இருக்கு.
ஓ ஓ
அது என்ன காரணம்னு சொல்லி இப்போ நாங்கள் பிரதேச செயலகத்தில் போய் டிஎஸ்சி ஊடாக ஒரு மாஜர் ஒன்று கையளிக்கணும்.
குரலுக்காக நாம் வந்திருந்தோம். ஆனால் என்னை நீங்கள் தனிநபர் விசுவாசி என்று சொல்லியிருந்தீர்கள்.
ஓ
கையளித்து இது நடந்த காரணம் என்ன, என்னத்துக்காக என்று சொல்லி அவர்கிட்ட நாங்கள் அதுக்குரிய கருத்து
தனிப்பட்ட அஜெண்டாக்காக செயல்பட
ஓ
உரைப்பாடுகளை கேட்டுக்கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை
செயல்படவில்லை, மக்களின் குரலுக்காக வந்திருந்தோம்.
ஓ
இன்றைக்கு பாலேரிவட்டை முப்பத்தேழு முப்பத்தெட்டு மூணு கிராமம் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள்
ஓ
கோவில் அனைத்து சொசைட்டியை இணைத்து செய்து காட்டி செய்து
ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்குது. என்னன்றதுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் தெரியும்.
சரி.
காட்டியிருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து எங்களுடைய கிராம ஆடியன்ஸ் அல்லது பொதுவாக முப்பத்தெட்டாம் கிராமம் அல்ல,
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்னம்மா நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோரைவிதிப்பட்டு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட
ஆ முப்பத்தேழுலேருந்து வரோம்.
முப்பத்தேழுண்ணே.
ஆ எல்லாருக்கும் அதே பிரச்சனை.
உங்களுக்கும் அதே பிரச்சனைண்ணா? ஆ.
இதுகளின் குரலை உங்களுடைய பங்குரோட்டு அரசியலுக்காக வேண்டி
என்ன என்ன மீட்டிங் நடத்துனாங்க, என்ன ஜாகம் தெரியல. ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு வருது இல்லை. இப்போ இப்போ முற்றாக வாரல பஸ் தெரியப்பட்டாங்க.
ம்
உங்களுடைய பாசிச புத்தியினை உங்களுடைய மக்கள் தந்த அதிகாரத்தை
இந்த பஸ் சேவைங்களுக்கு சரியான முறை நடந்தால் சரிதான் எங்களுக்கு.
ம்
பாவித்து
அதுதான் எதிர்பார்த்து வந்திருக்கேன் மக்கள்.
சரி சரி.
நசுக்க வேண்டும் என்று நீங்க நினைக்க கூடாது.
ஆ.
நினைத்தால் எதிர்காலத்தில் அதிகார கதிரையில் நீங்கள் இருக்க முடியாது. இந்த சவால் நான் உங்களுக்கு விட்டு விடுகிறேன். அடுத்து என்னை பார்த்து அடுத்த மீட்டிங் நான் வரக்கூடாது தீர்மானம் நிறைவேற்றும் அளவுக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? அதை தெளிவாக கூற வேண்டும். பாசிசவாதிகள் அதனை தெளிவாக கூற வேண்டும். நாங்கள் எங்களுடைய கிராமம் சார்ந்து எங்களுடைய மக்கள் பிரச்சனை தான் கதைக்க வேண்டும்.